வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பாரம்பரியம் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களின் ஒருங்கிணைப்பாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். அங்கன்வாடி மையங்களை ஆரம்ப பள்ளி வளாகங்களில் மாற்றுவதற்கான நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் திட்டங்களை முடக்கும் நோக்கில் திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தேசிய கல்விக் கொள்கை பாரம்பரியம் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களின் ஒருங்கிணைப்பை கொண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இதன் மூலம் அவர்கள் தங்களது துறைகளில் சிறப்பாக செயல்பட முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த பட்டமளிப்பு விழாவில் தங்கப் பதக்கங்களை வென்றவர்களில் மூன்றில் இரண்டு பங்கு பெண்கள் என்பது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். எந்தவொரு கல்வியும் சமூகத்திற்கு நன்மை அளிப்பதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். கல்வி கற்பிப்பதில் இந்த பல்கலைக்கழகம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் திருமதி திரௌபதி முர்மு பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் சாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து திருமதி திரௌபதி முர்மு தில்லி புறப்பட்டுச் சென்றார். அங்கன்வாடி மையங்களை ஆரம்ப பள்ளி வளாகங்களில் மாற்றுவதற்கான நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான், மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி ஆகியோர் இதனை வெளியிட்டனர். நாடு முழுவதும் பதினான்கு லட்சம் அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் அங்கன்வாடி மையங்கள் ஆரம்ப பள்ளி வளாகங்களில் செயல்பட்டு வருகின்றன. எஞ்சியவற்றை பள்ளி வளாகங்களில் ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களுக்காக திமுக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் இத்திட்ட மாணவர்களுக்கான பயிலரங்கில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். பேரிடர் காலங்களில் சிறப்பாக பணியாற்றும் நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களுக்கான வருடாந்திர ஊக்கத்தொகை ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்பவர்களுக்கு விமானத்தில் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் தொற்றா நோய் பாதிப்பால் ஏற்படும் மரணங்கள் வெகுவாக குறைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று தேனியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கடைக்கோடி மக்களுக்கும் உயரிய மருத்துவ சேவை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார்.
மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்திற்கு கடந்த ஆண்டு ஐநா மன்றம் ஒரு விருது ஒன்றை தந்திருக்கிறது. United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாடு அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற திட்டங்கள் எல்லாம் மக்களை தேடி போய் மருந்து தந்தது, மருத்துவம் தந்தது. ஆனால் மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை திட்டத்தை தந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு முகாமும் போடப்படுகிற போது இன்றைக்கு ஐம்பதாயிரம் பேர், ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் என்று ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகரங்களில் நடத்தப்படுகிற அந்த மருத்துவ முகாம்களில் ஒவ்வொரு வாரமும் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் பயன்பெற்று வருகிறார்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். மத்திய அரசின் திட்டங்களை முடக்கும் நோக்கில் திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் கடனுதவி திட்டங்களை பயனாளிகளுக்கு வாங்கிக் கொடுப்பதற்காக நடவடிக்கை மேற்கொண்ட பிஜேபியைச் சேர்ந்த மகளிரணி செயலாளரை திமுக நிர்வாகி தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். திமுகவினரின் இந்த ஆணவ போக்கு கடும் கண்டனத்திற்கு உரியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திமுகவின் தடைகளை தகர்த்து மத்திய அரசு திட்டங்களின் பயன்கள் தமிழக மக்களுக்கு கிடைப்பதை பிஜேபி உறுதி செய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார். மக்கள் பிரச்சினைகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் மீது திமுக வெறுப்புணர்வு காட்டுவது ஏன் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். வேளாண் பணிகளில் தொழில்நுட்ப பயன்பாட்டுக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருகிறது. இதன் காரணமாக நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் வேளாண் பணிகளில் ட்ரோன்களை பயன்படுத்தி வருகின்றனர். இது தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக உள்ளது என்று விவசாயிகள் தெரிவித்தனர்.
என் பேரு குமார். சங்கமங்கலத்துல கடந்த பத்து வருஷமா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன். பிஏ படிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷமா வேலை இல்லாம இருந்தேன். வேலை இல்லாம இருந்து என்னடா பண்ணுவேன்னு இருந்தேன். மத்திய அரசாங்கத்துல இந்த ட்ரோன் கொடுத்தாங்க. இந்த ட்ரோனை வாங்கி நான் விவசாயிகளுக்கு இந்த மருந்து அடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதனால விவசாயிகளுக்கு வந்து மருந்தோட ரேட்டு கம்மியா இருக்கு. இதனால வந்து எல்லாருக்கும் நேரமும் மிச்சப்படுது. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசாங்கத்துக்கு பிரதமர் மோடியாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் அஜித். ட்ரோன் மூலியமா மருந்து அடிக்கிறதுனால எங்களுக்கு நேர அளவுலாம் மிச்சம், மருந்து அளவும் அதே மாதிரி குறையுது. இந்த ட்ரோன் உதவி அளித்த மத்திய அரசுக்கும் பிரதம மந்திரிக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்று வரும் ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான ஆவணி மூல திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சுந்தரேஸ்வரர் திருவிளையாடல்களை விளக்கும் வகையில் நடைபெறும் இந்த ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் வைகை ஆற்று பகுதியில் அமைந்துள்ள புட்டுத்தொப்பு சொக்கநாதர் திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் தங்கத்தட்டில் மண் சுமக்கும் கோலத்தில் பிரியாவிடையுடன் காட்சியளித்ததை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வு என்பதால் விழாவின் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையில் இருந்தே விழா நடைபெறும் புட்டுத்தோப்பில் குவிந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. விழாவை முன்னிட்டு பல வகை சுவை கொண்ட புட்டு விற்பனையும் மும்முரமாக நடைபெற்றது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி ஒடிஷா கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று வடமேற்கு வங்கக்கடற் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒரிசா பகுதிகளின் மேல் நகர்ந்து செல்லக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடலில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த சில தினங்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் அறிவுறுத்தினார். மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் மின்கழிவு சேகரிப்பு வாகனத்தின் சேவையை மாநில அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் அகத்தீஸ்வரம் மடத்திற்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் கோயிலில் இலவச இயற்கை மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. சென்னை மாநகர காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் முகாம் ஆணையர் திரு அருண் தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, பதிமூன்று இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு இருபது என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் வாங் யூ ஜியை வென்றார். பீகாரின் ராஜ்கிரில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியின் சூப்பர் நான்கு சுற்றில் இந்தியா இன்று கொரியாவை எதிர்கொள்கிறது. கசகஸ்தானின் அல்மாட்டியில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்வஸ்திகா கோஷ் பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாரம்பரியம் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களின் ஒருங்கிணைப்பாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். அங்கன்வாடி மையங்களை ஆரம்ப பள்ளி வளாகங்களில் மாற்றுவதற்கான நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் திட்டங்களை முடக்கும் நோக்கில் திமுக அரசு செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.